சம்போ சிவசம்போ மாப்பிள்ள மாப்பிள்ள விரும்பி ஏற்றுக்கொண்டால் அல்லது விரும்பி விட்டால் விரதம், விரும்பி ஏற்றுக்கொண்டால் சபதம், வலிய வந்தால் விதி. இதுதான் வாழ்க்கை. நீங்கள் விரும்புகிறது கிடைச்சா அது உங்களுக்கு சந்தோஷம், விரும்பாத போது விரும்பியது கிடைச்சா அது துக்கம். இப்படித்தான் வாழ்க்கை அமைப்பு இருக்குது. எதையும் மாற்ற முடியாது மாப்பிள்ள. ஒரு சமயம் விரும்பியது மறு சமயம் வெறுப்பாக போகிறதும் இருக்குது. அதனால தான் திருமண பந்தம்ங்கிற ஒரு பந்தத்தை பிரிக்க முடியாத மாதிரி கட்டி வச்சுருக்கிறாங்க. அந்த செட்டப்புக்குள்ளே வச்சுருக்கிறாங்க. ஆமாம், உள்ளே இருந்து என்ன சண்டை வந்தாலும் பிரியாத அளவுக்கு ஒரு மனநலக்குள்ளே ஒற்றுமை வரணுங்கிறதுக்காக அந்த சடங்குகளெல்லாம் செஞ்சு பண்ணுறாங்க. இப்போ சடங்குகள் சம்பிரதாயமானங்காட்டி நிறைய மனமுறிப்புகள் வருது. என்னென்னா, நீங்கள் எதுவுமே ரொம்ப விரும்பினது எல்லாமே ஒரு க சுமை ஆயிரும். அது மேலே ஒரு சோர்வு வந்துடும். கரும்பு இது எதுக்குடா அப்படிங்கிற ஃபீல் வந்துடும் மாப்பிள்ள. லட்டு பிடிக்குதுன்னா ஒரு லட்டு சாப்பிட்லாம். ஐம்பது லட்டு சாப்பிட சொன்னாங்கன்னா அப்புறம் நீங்கள் லட்டை விட்டுருவீங்க. ஆர்டர் போட்டு நாலு நாள் கழித்து வர்ற பொருளாக இருந்தால் காத்திருப்பீங்க. அது பக்கத்து முக்குலேயே கடையில் கிடைக்கிறதா இருந்தால் அதை அலட்சியப்படுத்துவீங்க. அடைவதற்கு எடுக்கப்படும் முயற்சியும் அந்த வீச்சும் ஒன்றை அடைந்த பின்பு குறைவது இயற்கை. அது அன்பாக இருந்தாலும் சரி, பாசமாக இருந்தாலும் சரி, பண்பாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி மாப்பிள்ள, பொய் வேணால் சொல்லலாம். அடைந்த பின்னாடி அடைந்த பொருள் மேலே ஒரு அந்த அடையிறதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு வேட்கை இருக்காது. நீங்கள் இப்போ இருக்கிற நவீன உலகத்தில் எல்லாம் தினக்கூலியாக போயிட்டுருக்கிறீங்க, தனித்தனியாக வாழ்கிறீங்க, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கீங்க, ஏதோ ஒரு பன்னாட்டு கம்பெனியில் இருக்கிறீங்க. உங்கள் வீடுகளில், உங்கள் அறையில், உங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிளில், உங்கள் பீரோவில், உங்கள் வீட்டு செருப்படியில் அதெல்லாம் பாருங்கள். விருப்பப்பட்டு வாங்கி அதை பயன்படுத்தாமல் போட்டு வச்சுருக்கிற ரெண்டாயிரரூவா மூணாயிரரூவா ஷூ எவ்வளோ கிடக்குது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் அது திடீர்னு உங்கள் உடம்புக்கு போட்டால் செட் ஆகாது, ஆனால் துணி நல்லாயிருக்கு. விளம்பரத்தில் வர்ற மாடலுக்கு போட்டால் நல்லாயிருக்கும், உங்களுக்கு நல்லா இருக்காது. அவன் நெட்டையாக ஒல்லியாக இருப்பான், நீங்கள் நேட்டை குட்டையாக குண்டாக இருப்பீங்க. அது அந்த அமைப்பு அது நமக்கு சூட்டாகும். துணியை பார்க்குறது இல்லை, நாம் அந்த வடிவத்தோடு இருக்கிறவனை பார்க்குறனால அது நமக்கு சூட்டாகும் நினச்சி வாங்கி போட்டிருக்கிற துணிகள். எத்தனை ட்ரெஸ்ஸை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணாமல் ஒரு டைம் ஒரு ரெண்டு டைம் போட்டு அப்புறம் பிடிக்காமல் போட்டு வச்சுருப்பீங்க. இதெல்லாம் வந்து இதையெல்லாம் இது மாதிரி தான் எல்லாமே. ஆனால் நீங்கள் ஒரு ச சக மனிதனையும் அப்படி ஒரு மனிதனை விரும்பி அடைஞ்சு அப்புறம் அலட்சியப்படுத்தும் போது, விரும்பும்போது நீங்கள் எப்படி நடந்துட்டீங்களோ அதுக்கு அடாப்டான அந்த மனிதன் நீங்கள் வந்து கொஞ்சம் சோர்வாகும் போது நாம் வேண்டாமோ, நாம் இவளுக்கு இவனுக்கு தேவையில்லையோ, இவளுக்கு தேவையில்லையோ அப்படிங்கிற ஃபீல் வரும்.
அந்த டைமில் நீங்கள் வந்து அதை புரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி சகிச்சு ஏற்று கொண்டு போகிற மனநிலை இருந்தால் தான் நீடிக்கும். எந்த மனிதனாக இருந்தாலும் அப்போ தான் நீடிக்கும் மாப்பிள்ள. இப்போ நீங்கள் எல்லாமே நம்ம டைம் டேபிள் போட்டு நீங்கள் கேட்குறக்கு ஏற்ற மாதிரி பதில் சொல்லிவிட்டு நீங்கள் கேட்குறக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விரும்புறதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துகிட்டே இருந்தால் ஒருவனுடைய சுயம் எப்போ வாழ்கிறது, அவன் எப்போ வாழ்கிறது மாப்பிள்ள? நான் இப்போ நீ உங்களுக்கு சந்தோஷமாக கொடுக்கணுங்கிறதுக்காக நீங்கள் நினைக்கிறதையே நான் பேசிகிட்டு இருந்தேன்னா அப்புறம் எனக்கான சந்தோஷம் எது, எனக்கான வாழ்க்கை எது, எனக்கான வழி எது? ரெண்டு பேரும் சேர்ந்து பொதுவாக ஒரு வழியில் போய் அவனுடைய எண்ணங்கள் அடையிறது தான் மாப்பிள்ள வாழ்க்கை. அதுதான் வாழ்க்கை. நீங்கள் இப்போ வேறு மன அழுத்தமாக இருக்குது, அதனால் நான் அதுக்கு என்ன சொல்லுவீங்க, ரிசர்ட்ஸ்க்கெல்லாம் போவீங்களா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அவுட்டிங் போகிறதுக்கு, அதுக்கு என்ன ஒன்று சொல்லுவீங்களா மாப்பிள்ள? அதுக்குள்ளே போவீங்க, இப்போ நீங்கள் காட்டுக்குள்ளே போய் ரெண்டு நாள் தங்கிட்டு வரேன்னு போகிறீங்க. அது உங்களுக்கு உங்களுடைய இணை கணவனுக்கோ மனைவிக்கோ பிடிக்காமல் இருக்கலாம். அப்புறம் அதை அனுசரித்து தான் ஒன்று சொல்லி புரிய வைக்கணும். இல்லை நம்ம வேண்டாம், அங்கே போனால் அது தேள் கடிச்சிட்டு பாம்பு கடிச்சிட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஃபீலோடு இருந்தால் உங்கள் மேலே இருக்கிற அக்கறை மாப்பிள்ள புரிஞ்சுட்டு சரின்னு விட்டுற வேண்டியதுதான். எல்லா இடங்கள்லையும் சாப்பிட்றதுல கூட கட்டாயப்படுத்தி எனக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் சாப்பிடுன்னு சொல்கிறது தப்பு மாப்பிள்ள. யாருக்கு என்ன பிடிக்குதோ சாப்பிட்டு போக வேண்டியதானே. தொண்டை கீழே போனால் அது ஜடப்பொருள் மாப்பிள்ள, மண். அதுக்கு எதுக்கு சண்டை எதுக்குங்கிற. சரி உனக்கு போகிறோமா ஆர்டர் பிடிக்கும், உனக்கு என்ன ஆர்டர் வேணுமோ சொல்லிக்க, எனக்கு என்ன வேணுமோ சொல்லிக்க. கட்டாயப்படுத்தி எனக்காக சாப்பிடு, எனக்காக சாப்பிடு, இந்த எனக்காக சாப்பிடு, எனக்காக வாழ்ந்துரு, எனக்காக இதை போட்டுக்கோன்னு சொல்கிறது எல்லாமே தேவையில்லாத வேலைங்கிற. விரும்பாத செயலை செய்யும்போது மனம் சுமையாயிரும். அது சின்ன பொருளாக இருந்தாலும். பாரு, பச்சை கலர் நான் போட்டிருக்கிறேன், உங்களுக்கு பச்சை கலர் பிடிக்காமல் இருக்கலாம். எனக்காக நீங்கள் பச்சை கலர் போட்டு பேசுங்கன்னு சொல்ல முடியுமா மாப்பிள்ள? இந்த வண்ணத்தில் ஒன்றும் இல்லை, உள்ளுக்கிற எண்ணத்தில் தான் முருகேஷ் மாமன் இருக்கான்னு நீங்கள் புரிஞ்சுட்டிங்கன்னா நான் என்ன வண்ணத்தில் உடை இருந்தாலும் நீங்கள் கண்டுக்க மாட்டேங்க. உடையே இல்லாமல் இருந்தாலும் கண்டுக்க மாட்டேங்க. மாமன் அப்படித்தான் போயிட்டே இருப்பீங்க மாப்பிள்ள. இந்த சகிப்பு தான் வாழ்க்கையோட மூல வேர். வெறுப்பல்ல, அது சகிச்சுக்கிறது. அந்த சகிப்பு கொஞ்ச நேரம் சகிச்சுக்கிறத, அப்புறம் கொஞ்ச நேரம் சுகிக்கிறது, இனிக்கிறது எல்லாம் தான் இருக்குது. அந்த சகிப்பும் வேணுங்கிற. அந்த சகிப்பு இல்லைன்னா நீங்கள் ஏமாற்றப்பட்டதாக உணர்வீங்க. ஆனால் உண்மை அப்படி இல்லை. நீங்கள் உங்கள் புரிதல் இருக்கிற மிஸ்டேக் தான் நீங்கள் ஏமாற்றப்பட்டதாக உங்களை தோண வைக்கிது. ஒரு சக மனிதன் எல்லா விதமான குணங்களோடு தான் இருப்பான், அவன் இந்த குணங்கள் அவங்ககிட்ட இருக்காது அப்படி நீங்களாக முடிவெடுத்து நீங்களாக நம்பி நீங்களாக அவங்ககிட்ட போய் சரணடைஞ்சு அப்புறம் அவங்ககிட்ட அந்த குரல் அந்த குணம் இருக்குது இந்த குணம் இருக்குதுன்னு அவன் இல்லைன்னு சொன்னானா? நீங்கள் கேட்டிங்களா? கேட்டால் பொய் சொல்லுவாங்க. அதான் அது அது சொல்கிறாங்கல்ல, ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணணும். அது அப்படி இல்லை மாப்பிள்ள. ஆயிரம் முறை போய் பையனுடைய குணங்கள் குடும்பத்துடைய சூழ்நிலையை சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்கிறக்காக எங்களை மாதிரி வெட்டியாக இருக்கிற டிக்கெட்டு சொன்ன பழமொழி அது. ஆயிரம் முறை போய் சொல்லி கல்யாணம் பண்ணணும். <laughs> சம்போ சிவசம்போ. ஓம் நமச்சிவாய.